இந்த உலகத்தை ஒலி இயக்குகிறதா? அப்படியென்றால் அந்த ஒலியின் மூலமே வேதமா? வாருங்கள், வேதத்தின் சப்த மகிமையை உணர்வோம். வேதம் அது ஒரு நூல் அல்ல, அது ஒரு சக்தி. வேதம் வெறும் பழைய நூலா? இல்லை, உலகத்தையே இயக்கும் ஒரு சக்தியா? வேதம் அனாதி, அபௌருஷேயமானது. ஆனால் இதுவே அதன் முழு மகிமையா? இல்லை. வேத மந்திரங்களின் சப்தம் நம் நாடிகளிலும் வெளி உலகிலும் அதிர்வுகளை உருவாக்குகிறது. இந்த அதிர்வுகள் மனிதர்களுக்காக மட்டும் அல்ல, இருகால், நாலு கால், புல், பூண்டு, மரங்கள், மலைகள், நதிகள், அனைத்து உயிர்களின் க்ஷேமத்திற்காகவே. இந்த ஒரு உண்மை உங்களுக்கு புதுசா இருந்ததா? வேதம் எல்லா உயிர்களுக்காக பிரார்த்திக்கிறது என்பதைக் கேட்டு உங்கள் மனம் தொட்டிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு Like போடுங்க. வேத மந்திர சக்தியை நீங்கள் நம்புகிறீர்களா? Comment இல் சொல்லுங்க. வேதத்தின் சப்த மகிமையை இன்னும் ஆழமாக அடுத்த பகுதியில் பார்ப்போம். இணைந்திருங்கள் KMP பக்தி இறைப்பணியில்.